வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Dhoni அறிவிச்சிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பால் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்து வெகுவாக குழப்பம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். CSK வந்து கேப்டன் பதவி, கேப்டன் பொறுப்பை வந்து வேற ஒருத்தர்கிட்ட வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள் வந்து அடிபட்டு அடிபட்டு வந்துட்டுருக்கு. ஜென்ரலாக இது வந்து சோசியல் மீடியாவில் வந்து உலா வந்தாலுமே கூட இப்போ இந்த முறை வந்து Dhoni யே வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து நிச்சயம் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பலரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. Dhoni வந்து அவருடைய சோசியல் மீடியா ஃபேஸ்புக் பேஜில் வந்து அடுத்த சீசனுக்காக வந்து வெயிட் ப வெயிட் பண்ண முடியலை அப்படின்னு போட்டுட்டு புதிய ரோல் ஸ்டே டியூன்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காரு. அப்போ வந்து Dhoniக்கு வந்து புதிய பொறுப்பு ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து ஆல்ரெடி அவர் கேப்டனாக தான் வந்திருக்காரு. இப்போ புதிய பொறுப்பு அப்படிங்கிறப்ப இன்னொரு கேப்டனை உருவாக்கக்கூடிய ஒரு பொறுப்பாக கூட வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் சிஎஸ்கேல அடுத்த கேப்டனாக வரக்கூடிய வீரர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு பேரோட பேர் தான் அடிப்படுது. ஒன்று வந்து ஜடேஜா, இன்னொன்று வந்து ருதுராஜ் கெய்க்வாட்டு. இல்லை ஜடேஜாவுக்கு வயசு முப்பத்தஞ்சு ஆயிருச்சு. அவர் ஆல்ரெடி கேப்டனாக ட்ரை பண்ணாங்க, அது சக்ஸஸும் ஆகலை, வயசும் ஆயிருச்சு. திரும்ப ஜடேஜா போட்டால் இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அவ்வளோதான் அவர் வந்து கேப்டன்சி பண்ண முடியும், வயசாயிரும். பட் அதுவே ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு இருபத்தி ஏழு வயசு தான் ஆகுது. அவரை வந்து கேப்டனாக போட்டு Dhoni இருக்கிறப்பவே அவரை நல்லா உருவாக்கி விட்டுட்டார் அப்படின்னா இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படிங்கிறதுனால ருத்ராஜ் கெய்க்வாட்டை கேப்டனாக போடுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. சுரேஷ் ரெய்னா, அம்பத்தி ராயுடு போன்ற பிளேயர்ஸுமே கூட கெய்க்வாட் தான் அடுத்த கேப்டனாக வருவார் அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து Dhoniயோட புதிய பொறுப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா கெய்க்வாட்டை உருவாக்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்பாக தான் இருக்கும் அப்படின்னு பலரும் வந்து சொல்கிறாங்க. நன்றி.